Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து hallticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்ளிகேஷனில் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு hallticket download பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு mhc அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும், சரிங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஓகேவா? இதில் வந்து இருக்க பாருங்கள். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா hallticket வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப்தாரு, அதுக்கப்புறம் office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, what waterman, sanitary worker, watchman, இவங்க எல்லாருக்குமே வந்து எக்ஸாமினேஷனுக்கான hallticket வந்து வந்தாச்சு. ஓகேவா? எப்போ எக்ஸாமினேஷன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சண்டே அன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்கெல்லாம் வந்து hallticket வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரிலீஸ் பண்ணியிருந்தப்போ பார்த்தீங்கன்னா அதான் அந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அதெல்லாம் தனித்தனியாக விட்டுருந்தாங்க, வாட்டர்மேன் அது தனியாக விட்டுருந்தாங்க. ஓகேவா? ஆனால் இப்போ வந்து எல்லாம் ஒரே எக்ஸாமினேஷன் தான், சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதையுமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இந்த லிங்க், சரிங்களா? ரிஜெக்ஷன் லிங்க்கு. இது வந்து hallticket download பண்ணுற லிங்க். ஓகேவா? எப்படி போகிறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்துடலாம். செகண்டாக இருக்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும், சரிங்களா? அந்த பிடிஎஃப்ல தான் வந்து யார் யாரெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிஜெக்ட் ஆனதுக்கான ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபீஸ் not paid, யார் யாரெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து ரிஜெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் சப்மிட் பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணுன்றவங்க பே பண்ணாமல் விட்டுட்டு இருப்பீங்க. அதனால் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருமே இருக்குது, நேமுமே வந்து இருக்குது. ஓகேவா? அது மூலமாக நீங்கள் வந்து இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? உங்களோட நேம் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. ஓகேவா? இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓகே ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம், சரிங்களா? இதில் பாருங்கள், பார்த்துட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து அதே மாதிரி ஹால் டிக்கெட்டுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் காமிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மெயில் ஐடி வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? மெயில் ஐடி போட்டு அதுக்கப்புறம் இங்கே டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கேப்சாவை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து சப்மிட் அப்படின்றத வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு hallticket வந்து டவுன்லோட் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் எக்ஸாமுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப் லிங்க்கும் இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.